வணக்கம், welcome to my channel. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். இல்லை Tips and tricks இருக்குது. kootanchoru, Tirunelveli ஃபேமஸ் kootanchoru, அதாவது பொங்கலுக்கு அப்புறமா செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி, அது பார்க்கலாம்.
யூஸ் அண்ட் த்ரோ ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் நைஃபை சூடு பண்ணிவிட்டு லிட்டுலேயும் ரெண்டு ஹோல் போட போகிறேன். அதே மாதிரி பாக்ஸ்லேயும் ஹோல் போட போகிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஷாப்பிங் பேக்ஸில் வர்றதான அந்த ட்வைன் மாதிரி நூலில் இருக்கும்ல, அதையும் எடுத்துக்கோங்க. அந்த கயிறு மாதிரி உள்ளதை எடுத்துகிட்டு அந்த இதில் ஹோலில் விட்டு நீங்கள் நான் காட்டுற மாதிரி கட்டிட்டு, நீங்கள் காய்கறியெல்லாம் கட் பண்ணும்போது உங்களோட அடுப்பு மேடையெல்லாம் அழுக்காகும்ல, கீழே கேபினட் டோர்ஸ் இருக்கும்ல உங்களுக்கு, அந்த கேபினட் டோரை லேசாக க்ளோஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நான் காட்டுற மாதிரி வச்சிங்கனாலே இது நம்ம அதுலேருந்து அப்படியே வேஸ்ட்டெல்லாம் இதில் போட்டு வச்சிடலாம். முடித்த பிறகு அதை அப்படியே டஸ்ட்பினில் கொண்டு போய் போட்டுடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னென்னா, நீங்கள் எப்போவுமே குக் பண்ண வர்றதுக்கு முன்னாடி வெஜிடபிள்ஸ் எல்லாம் என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி கட் பண்ணி அதோட மசாலா பாக்ஸ் எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வாட்ரு, அதே போல் ரைஸ் எல்லாம் கூட நீங்கள் முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க, சோக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ குயிக்காக நீங்கள் வந்து குக்கிங்கை முடிச்சிடலாம்.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம கிச்சன் டால்ஸு, பேப்பர் டால்ஸ் வரும்ல, அதில் வர்றதான அதில் வந்து நான் இந்த மாதிரி உங்களை பேங்கிள் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வாட்சஸ் கூட நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இதை விட கொஞ்சம் நீளமாகவே கிடச்சிது, அதுக்குள்ளே வச்சு அந்த பாக்ஸும் இந்த மாதிரி ஒரு நீள பாக்ஸ் இருந்தது. ஸோ அதுக்குள்ளே நான் இந்த மாதிரி வச்சுட்டேன்.
டஸ்ட் ஆகாது, உடஞ்சி போகாது, ஸ்க்ராச்சஸ் வராது இல்லையா? நெக்ஸ்ட் வந்து இந்த தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ட்ரெடிஷ்னலாக போடுவாங்க. தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா மாங்காய் கண்டிப்பாக போடுவாங்க. மாங்காய், கொத்தவரங்காய், அதாவது சீனி அவரைக்காய், நாட்டு காய்கறிகள்னு சொல்கிறது அந்த பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, அது அவரைக்காய் போடுவாங்க. வாழைக்காய், நான் முள்ளங்கி, சிறுகிழங்கெல்லாம் போட்டிருக்கேன். பொட்டேட்டோ போடலாம், கத்திரிக்காய் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ், அதாவது முருங்கை இலை போடுவாங்க. நான் வேறு ஒரு கீரை தான் வச்சுருக்கேன். ஒரு கப் ரைஸ்க்கு நீங்கள் கால் கப்பு வந்து துவரம்பருப்பு போடலாம். நான் அரை கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் ரைஸ் எந்த ரைஸ்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் நிறைய வேணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. பூண்டும் ஒரு ரெண்டு மூணு நான் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா, வேறு எதுவுமே தேவையில்ல. ரொம்ப குயிக்காக பண்ணலாம். ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப குயிக்காக பண்ணலாம். இது ஆக்சுவலாக வந்து பெரிய பாத்திரத்தில் கொதிக்க வச்சு தான், திறந்து வச்சு தான் அதை செய்வாங்க. பட் நான் வந்து குக்கரில் பண்ணுறேன். அதனால நல்லெண்ணெய் விட்டு செய்வாங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு எப்பவும் போடுற மாதிரி தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. இதை வந்து தாளித்து அதை வதக்கெல்லாம் வேண்டாம். நீங்கள் உடனே என்ன பண்ணிடலாம்னா அடுத்தடுத்து காய்களை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி தண்ணியை கொஞ்சம் ஒரு முக்கால் பாகம் காயெல்லாம் அரிசி போட்டு வெந்த பிறகு அதுக்கப்புறம் காய் போடுவாங்க, அதுக்கப்புறம் மசாலா போடுவாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக போடுவாங்க. நான் எல்லாத்தையுமே போட்டு ஒரே தடவை குக்கரில் வச்சுட்டேன். ரொம்ப குயிக்காக ஆகக்கூடியதான ரெசிபி. காய்கறிகள் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் மிங்கி மிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி அந்த லெஃப்ட் ஓவர்ஸை வச்சே பண்ணிடலாம். நான் தக்காளியும் போட்டதுனால தக்காளியில் எனக்கு வந்து புளிப்பு ஜாஸ்தி இல்லை, அதனால நான் வந்து புளி சேர்த்துருக்கேன்.
புளி ஒரு சிலர் சேர்க்க மாட்டாங்க, ஒரு சிலர் சேர்ப்பாங்க. மஞ்சள் பொடி கண்டிப்பாக போடுங்க, டர்மரிக் பவுடர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த மசாலாவை போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான தண்ணி, காய்கறிக்கு, பருப்புக்கு, அரிசிக்கு தேவையான தண்ணி. ஏன்னா அரிசி பொறுத்து தான் இருக்குது. என்னோடது சோனா மசூரி சீக்கிரமாக அவிஞ்சிரும், என்னோடது பாயில் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தான், நிறைய தண்ணி தேவைப்படாது. நான் அதுக்கேற்ற மாதிரி விட்டுருக்கிறேன். நான் விட்டு ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வைங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நான் அந்த பல்ப்பு டேமரிண்டு புளியோட அந்த பல்ப்பும் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. அப்பளம், கூழ் வத்தல், மிதுக்கு வத்தல், துவையல் வச்சு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Have a good day.